Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா பேசும் தெய்வம் நாம். நாம் எந்த அளவுக்கு சாயப்பாவிடம் அன்பும் நம்பிக்கையும் பொறுமையும் வைக்கின்றோமோ அதற்கான பலனும் கண்டிப்பாக சாயப்பாவிடம் இருந்து கிடைக்கும். இதில் எல் அளவும் சந்தேகம் வேண்டாம். அனைத்தையும் உன் சாயப்பா தீர்க்கமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். இது விரைவில் மாறும். நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் ஆகும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இது என் சத்திய வாக்கு. இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பொழுது என் மனதில் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எத்தனை நாள் ஆகிற்று. இன்று நீ நிம்மதியாய் உணர்ந்தாய் அல்லவா? அதே போலத்தான் உன் நிலைமையும் மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்துக்களை வைத்து மற்றவர்களை நீ எடை போடாதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதனும் வாழும் நிலைமையை பொறுத்து அமையும். அதனால் பேசும் பொழுது வார்த்தையை யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையும் நிதானமும் இழக்காதே. தோற்பது முக்கியம் இல்லை, இறுதியில் யார் வெற்றி அடைகின்றார்கள் தான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ விரும்பியது எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் கொடுக்கப் போகின்றேன். வரும் காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னோடு உன்னுடன் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றம் இல்லையே என்று நீ வருத்தப்படுகின்றாய். உன் வருத்தம் சரிதான். தற்காலிக சந்தோஷத்தை நான் கொடுக்க விரும்பவில்லை, நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. வரும் ஞாயிறு பிற்பகல் உன் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். நீ எதையாவது மறைக்க முயன்றாலும் அது கவனிக்கப்பட்டுவிடும். கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இரு. உன் வேலையை செய்து கொண்டு வா. நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.